அருகில் வா, அருகில் வா. பூஜைக்கு வந்த மலரே வா, மலர் கொண்டு வந்த இறைவா வா. செம்பவளம் பூஜைக்கு வந்த மலர் கொண்டு வந்த இறைவாவா, பெண்ணென்று என்னை பாராமல் கண்ணோடு வந்த தலைவா வா.
பெற்ற தாய்தனை மது மறந்தாலும், பிள்ளையை பெற தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கலை மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் நான் தவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறந்தேன். ஈசா கைலாய வாசா
உமா மகேஸ்வரா,
உலகை காக்கும் பரம்பொருளே, படி அளக்கக்கூடிய தெய்வமே, இந்த கனகபுரி நாட்டில் பூக்கார பொண்ணுக்கு மகளாக பிறந்து கண்ணகி என்ற பெயரோடு
சீர சிறப்போடு
எந்த விதமான குறைபாடு இல்லாமல் வாழ்ந்து வருகிறேன். அப்படி இருந்த பொழுதும் இந்த கனகபுரி நாட்டு அரண்மனையில்
வேலைக்காரியாக வாழ்ந்து வருகிறேன்.
வேலைக்காரியாக இருந்தாலும் இந்த நாட்டு மன்னனுடைய மகன் உயிருக்கு உயிரா காதல் உண்மையா நேசிக்கிறேன்.
கதிரவனை வாழ்ந்தால்
அவரோடு தான் வாழ வேண்டும் என்று என்னுடைய மனதில்
மனக்கோட்டையெல்லாம் கட்டி வைக்கிறேன்.
அயல்நாடு சென்றவர்
இன்று வருவதாக உரைத்திருக்கிறார்.
என் காதலை சந்திக்க வேண்டும்.
பிரிவுகளை தயவு செய்து இந்த பக்கத்துல இடதுபுறமா இருக்கக்கூடிய டூ வீலர்லாம் கொஞ்சம் அப்புறத்து படுத்துமாறு கேட்டுக்கிறோம். ஏன்னா இன்னும் நான் அங்க தீபாரத்தை கொடுத்து நிறைய பேர் வந்து நாடகம் பார்ப்பாங்க, இடம் கிடைக்காது. அதனால டூ வீலர் இன்னும் கொஞ்சம் அந்த கட்டவீட்டுக்கு பின்னாடி விடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஏ பட்டா மூச்சடி நீ பட்டா மூச்சடி கொட்டாங்குச்சடி நீ கொட்டாங்குச்சடி பவள கண்ணாடி மாமும் நாடி. ஏ பட்டா மூச்சடி நீ பட்டா மூச்சடி கொட்டாங்குச்சடி நீ கொட்டாங்குச்சடி. தண்டா பண்ணாதீங்க. நானே ஏ பட்டா மூச்சடி நீ பட்டாம்பூச்சிடி. ஏ வச்சிக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லை. கொஞ்சிக்கவா சிக்கவா சிக்கவா
காலையில எந்திரிச்சு கூட கேட்க மாட்டேன் நானு.
நானே.
பக்கமாக இருக்கும் பக்கமாக இருக்கும் நானு பசங்க தானே.
கோவிந்தா,
என்னோட அம்மாவுக்கு மருமகன் நீதான். பள்ளிக்கூடத்து வெளியில வணக்கமாக
என்னங்க
பாடி பத்து வாங்கினேன்.
ஏ பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி பட்டாம்பூச்சிடி நீ கொட்டாங்குச்சிடி.
என்னங்க இத பாருங்க.
கண்ணே கண்ணகி, அயலாறு சென்று பலன் அயலாறு சென்று பட்டப்படை முடித்துவிட்டு தாயகன் திரும்பியுடனே ஈழத்த தாய் தந்தை கூட சந்திக்கவில்லை.
அண்ணா அந்த பக்கம் கூட கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணா.
உன்னை சந்திக்கும் முறைக்காகத்தான் ஏன் இதயம் தவியாய் தவித்தது, துடியாய் துடித்தது.
என்னங்க, இதைதான் காதல் என்று உரைப்பார்கள்.
அப்படியா?
ஒருவரை காதலிக்கின்ற பொழுது தூக்கமே வராதா?
அப்படியா?
எப்பொழுது போன் வரும், எப்பொழுது மெசேஜ் வரும் காத்து கொண்டிருப்பார்கள்.
செல்ல கையிலே வச்சு தேய்ச்சிக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆமாங்க,
இருந்தாலும் உன் மேல
நீ கொஞ்சமா பேசினா தானே, பேசி பேசி ஆனாவில
உன் மேல எனக்கு ஏக்கம். இரவுல வரல பாரு எனக்கு தூக்கம்.
எப்படி வரும் தூக்கம்?
அதானே
ஏங்க
காதல் எப்படி இருக்கின்றானே, சாப்பிட்டானோ இல்லையோ, எப்படி இருக்கிறானோ.
இதே எண்ணம் தான் எனக்கு. உன் மேலதான் அந்த நேரம் பார்த்தாலும்.
ஆமா ஆமா,
என்னங்க அதெல்லாம் விடுங்க.
அயல்நாடு சென்று வருகிறாய்,
இந்த கண்ணியை காண வேண்டும் என்று ஆவலோடு இருக்கிறாய் அல்லவா? எனக்காக
என்னங்க வாங்கிட்டு வந்திருக்கீங்க
கண்ணே கண்ணே, நான் யார்?
அண்ணா? எதற்கு என்ன ஒரே அமகலாம் காதலை பத்தி எவ்வளவு பெருமையா பேசுறீங்களா?
பேசாதீங்க ராஜா.
அமகலம் பண்ணி
இல்லடா, அவங்க அவங்க காதலை பத்தி டிஸ்கஸ் பண்றாங்க.
இல்லம்மா, அந்த ஊர் பிள்ளைங்க எதுவும் காதலிக்க மாட்டாங்க, அதனால தான் அவங்களுக்கு பிடிக்கல.
யார் இவங்களா? ஆமா,
அவங்க எப்படி காதலிக்கலாம் இப்ப எது பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரி, இருந்தாலும் நான் யார்?
என்னங்க
ஒரு நாட்டு இளவரசர்.
ம்
நீ யார்? தாய் தந்தை இல்லாத அனாதை, ஏழ்மை குடியில் பிறந்தவள், ஏன் அரண்மனையிலே வேலை செய்யக்கூடிய ஒரு வேலைக்காரி.
ஆமாங்க.
இதெல்லாம் பாராமல் பணத்தை பார்த்து வருவதில்லை காதல், குணத்தை பார்த்து வருவதால் காதல் என்பதற்கு எடுத்துக்காட்டாக வருவதற்காகத்தான் நாம் இதயத்தை இருவரும் பரிமாறிக்கொண்டு ஒருவருக்கு ஒருவர் காதலித்து வருகிறோம், உயிருக்கும் உயிராக காதலித்து வருகிறோம். இருந்த போதிலும் என் இதயமே உனக்குத்தான் சொந்தம்.
என்னங்க இத பாருங்க, அன்று எப்படி கோவலனுக்காக கண்ணகி காத்திருந்தாலோ மதுரையில், அதுபோல் இந்த கண்ணகி இந்த
ஏ
கதிரவனுக்காக இந்த கனகபுரி நாட்டில் காத்துக் கொண்டிருப்பார்.
காத்து கொண்டுதான் இருந்தாக வேண்டாம், வேற வழி கிடையாது.
ஆமாங்க. ம்
இருந்தாலும் இந்த வார்த்தையா உன் அழகு நாட்கள் நாள் அழகு கூடிக்கொண்டேதான் செல்கிறது.
இறைவனோட அருள் தாங்க, அவனுக்கு
அப்படியா?
ஒரு அணுவும் அசையாதீங்க.
இருந்தாலும் உன் அழகை கண்டவுடன் என் மனதிலே ஒரு ஆசை பிறந்து விட்டது.
ஆசையா?
ஆமா, நாம் இருவரும் தனிமையில் பேச வேண்டும்.
என்னங்க ஆசை? தனிமையிலையா? இங்க பாருங்க, பெரிய பெரிய கிராமத்துல யாரும் இல்ல,
எல்லா திருவிளையாடு கோயிலுக்கு போயிட்டாங்க. நாம் இருவர் மட்டும்தான் இருக்கிறோம்.
என்ன பேசுறாங்க?
வாங்க பேசலாம். ஏம்மா சொல்லிட்டு போயம்மா.
இந்த பட்டிகாரன்றத சரியா நிரூபிக்கிறா பாரு.
பட்டிக்காடா பட்டணமா ரெண்டும் சேர்ந்தா லட்சணமா.
என்னங்க பட்டிக்காட்டு பெண்கள் தான் விபரம் வாழ்ந்த பெண்கள்.
ஆனா இந்த விவரம் இல்லையே.
ஏங்க விபரம் இல்லைன்னு சொல்றீங்க? ஏங்க
ஏமா என்ன சொல்லுங்க.
தனிமையில் பேச வேண்டுமானால் திருமணம் முடிந்து கணவன்
ஐயா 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 என்ன அம்மா லக லக லகன்னு
பேசக்கூடாது.
இவங்க பேசுறதுலாம் எப்படி இருக்கு தெரியுமா?
லகலக கூட்டம் பெரும்பேர்ல ஆட்டம்.
அந்த மாதிரி கதையா இருக்குது இவங்க பேச்சு கிடக்கிறது.
கூட்டம் அப்படிதான் இருக்குது, ஆட்டம்
என்னங்க
இருந்தாலும் தனிமையில் பேச வேண்டுமானால் திருமணம் முடிந்து ஒரு கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து நடக்கக்கூடிய வாழ்க்கையுடைய முதல் படி முதல் இரவு.
சொல்லுங்க.
அந்த முதல் இரவை திருமணத்திற்கு முன்னதாக நாம் இருவருக்கும் வர வேண்டும்.
ஐயோ எனக்கு அப்பவே தெரியுங்க, இந்த ஆம்பளைங்களே இப்படிதாம்மா.
என்னடா
காதலிக்கிறேன்னு ஒரு பெண்ணை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், அடுத்தது எந்த தியேட்டருக்கு போலாம், எந்த பீச்சுக்கு போலாம், எந்த ஓடிக்கு போலாம்,
ஏ வேலையா தெரியுங்க.
ஏங்க அதெல்லாம் வேண்டாங்க. எதுவாக இருந்தாலும் திருமணத்துக்கு பிறகுதான்.
கட்டெழுத்து மொத்தம் என் ஆசைக்கு இணங்க முடியுமா முடியாதா?
இதெல்லாம் தப்பு, தப்புங்க.
முடியாது.
ஏங்க திருமணத்துக்கு பிறகுதாங்க.
ஏய் ஏய்
ஐயா வேணாம்.
ஐயாமா
வழி.
வழி நடுகே காட்டு மல்லி பூத்திருக்கு யாரு மத பார்க்கலையே எனக்காம் பூத்தது காட்டுக்குள்ளே, வருமா வருமா வீட்டுக்குள்ளே வழி நடுகே காட்டு மல்லி.
ஏய், ஒரு பெண்ணா பிறந்த எப்படி வரணும்? அடக்கி ஆத்திரமா வரணும். அந்த பையன் பாவம் அனுப்பாத வேணாம்.
நீ ஏன்டா பாக்குற ஈடு பாடுற?
ஐயோ ஏங்க
இப்படியா செய்வ?
நான் எப்படி செய்தேன் பாப்போம்.
வாய் மீன் போய் போயிதுக்கும் எப்படி பார்த்தா சுத்துறது, போயிட்டு போன பொம்பளை என் உயிர் எடுக்கிறது.
இதை விட்டா ஆம்பளைக்கு வேற என்ன வேலை இருக்குது?
ஐயோ குடும்பம் போய்க்கணும், பொண்டாட்டி புள்ள போய்க்கணும், பத்து ரூபாய் சம்பாதிக்கணும்லாம் இல்ல, இதே வேலைதான்.
நாங்களாம் குடும்பத்துக்காக உழைக்கிறோம்.
உழைக்கிறதுலாம் போதும். எப்பா சாமி, யாரால முடியுது? யாரால முடியல எப்பா.
மாமா வீரத்தை பாத்தியா?
என்ன ரொம்ப அதெல்லாம் வெளியே சொன்ன வேங்க, வெளியே சொன்ன வேங்க, உள்ள போனா குக்குட்டு மான ரெண்டு மின்ன மாதிரி.
குமரி கூடையில வரணும். அதுக்குதான் வெளியே நின்னு உள்ள போறேன்.
ஐயோ கண்ணு ரெண்டு மான மின்ன மாதிரி பிடிச்சிட்டு.
ஏங்க
இத பாருங்க, அதுக்குள்ள அவசரப்பட்டீங்களா? ஆத்தாண்டி அடிச்சு போறதுக்கு எங்க போயிட போறேன்?
எங்க போயிட போற?
இந்த அரண்மனையே அதிகம் வாழ்ந்துக்கிறான்.
எதுவா இருந்தாலும் இங்கதான் இருந்தாலும் வேற எங்கேயும் போக முடியாது. அந்த அளவுக்கு சம்பளம் கொடுக்குறேன் நான்.
அதானே.
என்னங்க?
ஐயோ ஏங்க
கண்ணி இருந்தாலும் கண்ணகி கலக வேண்டாம். நீ ஏழ்மைக்குடியில் பிறந்தாலும் உன்னை வாழ்க்கையில் என்று விட மாட்டேன்.
அப்பா, ஆமா விடக்கூடாதுங்க.
எப்படியா?
ஆமா தொட்டுட்டா விடக்கூடாது. ஆமா
அப்படியா?
என்னங்க? ஏனென்ற எனக்கு என் தாய் இல்ல, தந்தை இல்ல, சொந்த பந்த உற்றார் உறவினர் அண்ணன் தம்பி அக்கா தங்கை யாரும் இல்லாத அனாதை. உங்களை நம்பி என் கற்பையே நான் பறி கொடுத்துட்டேன். அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு பெண்ணா பிறந்தவளுக்கு திருமணம் முடிந்த பிறகுதான் ஆணு பெண்ணை ஒண்ணு சேர்ந்து சொல்லுவாங்க. அதுக்கு முன்பதாகவே என் கழுத்துல தாலி கட்டல ஒண்ணு சேர்ந்துட்டீங்க. இத பாருங்க.
எப்ப என் கழுத்துல தாலி கட்டோட காத்து கொண்டு இருக்கிறார் கண்ணகி.
கண்ணை கண்ணகி, கால நேரங்கள் ஒன்று கூடி வரட்டும். என்னுடைய தாய் தந்தையிடத்தில் எடுத்து கூறி அவர்கள் இருவரோடு சம்மதத்தோடு முறைப்படி உன்னை நான் திருமணம் செய்து கொள்கிறேன்.
என்னங்க என்னை ஏமாத்த மாட்டீங்களே, என்னை கைவிட மாட்டீங்களே, கைவிட மாட்டீங்களே.
ஏமாத்த மாட்டேன். நான் கையில விட மாட்டேன். ஏய், கைவிட மாட்டேன். நான் ஏன் ஏன்னா ஏன் கைவிட மாட்டேனா? காதலிச்சு கைவிட மாட்டேன். அவர் ஏதோ சிந்தனையில இருக்கிறாரு நினைக்கிறேன்.
அனுபவம் பேசு.
என்னங்க இத பாருங்க. நாளை நாம் இருவரும் இதே இடத்துல சந்திக்கிறோம்.
நான் தான் வருவேன், நான் தான் வருவேன்.
நான் தான் வருவேன், நான் தான் வருவேன்.
நாளைக்கு தூணாமேடு மேல்மருவத்தூர் புறப்படி.
ஆமா வாங்க போவோம்.
தலை வந்து பார்த்தல.